ஈராயிரத்து எட்டாம் ஆண்டு தொடங்கி இதுவரை சுமார் ஒரு லட்சம் வியாபாரிகள் தெக்குன் நேஷனல் பெற்ற கடன் உதவியை திரும்பச் செலுத்தாமல் உள்ளனர். சுமார் இருநூற்று அறுபது கோடி ரிங்கிட் மதிப்பிலான கடன் தொகையை சம்பந்தப்பட்ட வியாபாரிகள் திரும்பச் செலுத்தினால் மட்டுமே புதிய மற்றும் மீண்டும் தெக்குன் கடன் உதவிக்கு விண்ணப்பம் செய்பவர்களுக்கு சிக்கல் ஏற்படாது என்று தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் கூறினார்.
அந்த அமௌண்ட் நம்ம பார்த்தோன்னா அந்த amount is outstanding amount plus amount நம்ம வந்து ஏற்கனவே நம்ம பிஞ்சாம் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அமௌண்ட் வந்து டூ பாயிண்ட் சிக்ஸ் பில்லியனாக இருக்குது. ஸோ அந்த அமௌண்ட் வந்து பெமிஞ்சாம் வந்து நீங்கள் கரெக்டாக உங்களோட பேமெண்ட் ஸ்கெட்யூல் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் வச்சுக்கோ, நீங்கள் அந்த சில பேர் வந்து லோன் எடுத்து கட்டலை, அது வந்து தயவு செஞ்சு கட்டிடுங்க.
இன்று கோலாலம்பூரில் நடைபெற்ற வணக்கம் மடானி எனும் நிகழ்ச்சியில் கேள்வி பதில் அங்கத்தில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களின் கேள்விக்கு பதிலளித்த பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர் இத்தகவல்களை பகிர்ந்து கொண்டார். தெக்குன் கடனுதவி தொகையை அதிகரிக்க வேண்டும் எனும் வியாபாரிகளின் கோரிக்கைகளுக்கும் ரமணன் விளக்கம் அளித்தார்.
நம்ம லோன் போடுறதுக்கு பெருமோனான் போடுறதுக்கே வந்து கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஏற்கனவே லோன் இருக்குது தக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நான் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன், வச்சுக்கோ அவங்களுக்கு வந்து லோன் ரெண்டு வருஷம் கீழே ஐம்பது பர்சன்ட் அவங்கள கட்டியிருக்காங்க, அவங்களோட பேமெண்ட் நல்லா இருக்குது, அவங்கள எல்லா ஷராட்டும் ரிக்குவயர்மெண்ட் அவங்கள ஃபாலோ பண்ணியிருக்காங்க, அவங்கள லோன் போடலாம், நம்மள லோன் அப்ரூவ் பண்ண போகிறோம். ரெண்டாவது லோன் அந்த ரிக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாம் அவங்கள கரெக்டாக மீட் பண்ணணும், அவங்களோட பேமெண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கணும். அவங்கள வந்து அந்த லோன் கேட்குறது என்ன ஷராட் தெக்குன் வச்சுருக்காங்க அந்த அந்த ஷராட் அவங்கள ஃபாலோ பண்ணணும்.
இதனிடையே தெக்குன் கடனுதவியை பெற்ற சிலர் தங்களது அனுபவங்களுடன் எதிர்பார்ப்புகளையும் நம்முடன் பகிர்ந்து கொண்டனர்.
நான் இதோட ரெண்டாவது இப்போ தெக்கோனில் பிஞ்சாமான் வாங்கியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் கட்டி முடிச்சு செகண்ட் டைம் இந்த மாதத்தோட முடியுது. செக் அடுத்து நான் எடுக்கலான்னு பிளானிங் பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னோடய பிஸ்னஸ்க்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்குது.
நான் வந்து கேட்ட தொகை கிடைக்கல, இருந்தாலும் ஒரு தொகை கொடுத்தாங்க, ஒரு நாலாயிரம் வெள்ளி தான் கிடச்சிச்சு பாருங்களேன். அந்த நாலாயிரம் வெள்ளி வச்சு நான் வந்து அதை பெருசுப்படுத்த முடியல, வியாபாரத்தை பெருசாக்க முடியல. ஸோ அது இன்னும் மேற்கொண்டு எதுவும் முடியுமா, தம்பா பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன்.
வேலைக்கு ஆள் நம்மளுக்கு பிரச்சனையாக இருக்குது. ஸோ அதனால் மிஷின்ஸ் போட்டு நம்ம வியாபாரம் செய்யலாம்னு பார்க்குறோம். அப்படி நம்ம காசு பத்தலை. ஸோ அதனால தான் தெக்குன் லோன் அப்ளை பண்ணுறோம். ஸோ தெக்குன் லோன் அப்ளை பண்ணும்போது நம்ம கேட்குற அமௌண்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கல, அதோட கம்மியாக தான் கிடைக்கிது. அப்போ சரி அதை பற்றி கேட்கலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம வந்தோம்.
இந்நிகழ்ச்சியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் கலந்து கொண்டனர்.